இன்னைக்கு இந்த எபிசோட்ல நம்ம செய்ய போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருதுநகர் கோழி குருமா செய்ய போகிறோம். அந்த குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். விருதுநகர் கோழி குருமா செய்ய தேவையான பொருட்கள்: கோழி 1/4 கிலோ, அரைத்த தக்காளி 2, முந்திரி பருப்பு அரை கைப்பிடி அளவு, மல்லிப்பொடி 1 டேபிள் ஸ்பூன், மிளகாய் பொடி 1 டேபிள் ஸ்பூன், காஷ்மீர் மிளகாய் பொடி 2 டேபிள் ஸ்பூன், துருவிய தேங்காய் அரை கப், மல்லி இலை 1 கைப்பிடி அளவு, பட்டை சிறிதளவு, கிராம்பு சிறிதளவு, ஏலக்காய் 5, ஜாதிக்காய் சிறிதளவு, கடல் பாசி சிறிதளவு, வெங்காயம் 2, இஞ்சி சிறு துண்டு, சோம்பு 1 டேபிள் ஸ்பூன், எலுமிச்சம்பழம் 1, பச்சை மிளகாய் 2, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு, தயிர் 1 கப். விருதுநகர் கோழி குருமா செய்ய தேவையான பொருளை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதாவது மதுரைக்கும் சாத்தூருக்கும் இடையில விருதுநகர் ஊர் இருக்குது. அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு ரோட்டு கடையில் ஒரு பரோட்டா கடை இருந்துச்சுங்க. அந்த பரோட்டா கடையில் இந்த மாதிரி சூப்பரான ஒரு கோழி குருமா வச்சு அந்த பரோட்டா வச்சு கொடுத்தானுங்க. உண்மையிலேங்க சான்ஸே இல்லை. அந்த மாஸ்டர்கிட்ட போய் நான் கேட்டேன், எப்படி அதெல்லாம் செய்கிறீங்க அப்படின்னோடனே, ஆனால் வந்து என்ன சொன்னார்னா முதல்ல சொல்ல மாட்டேன்ட்டாரு. ஆனால் வந்து அதுக்கப்புறம் அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரம்லாம் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. ஸோ அதை தான் வந்து நம்ம செய்ய போகிறோம். இதை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நீங்கள் சப்பாத்தி கூட கூட வச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லாட்டினா நான் பிரெட் அதோட சாப்பிட்லாம். இதை வந்து இட்லிக்கும் சாப்பிட்லாம், தோசைக்கும் சாப்பிட்லாம், ரைஸுக்கும் சாப்பிட்லாம், எல்லாத்துக்கும் கூட சேர்ந்து போகும். அதனால தான் இது வந்து இந்த குருமா வந்து சாப்பிடும்போது ஒரு ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம முதல்ல நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இதை வந்து ஒரு பேஸ்ட்டை வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போது நான் ஒரு கிளாஸ் பவுல் எடுத்திருக்கேன். இதில் வந்து தேங்காய், நார்மலாக குருமானாலே என்ன செய்வாங்கன்னா தேங்காய் தான் நிறைய சேர்ப்பாங்க. தேங்காய், பச்சை மிளகா, காரத்துக்கு தேவையான அளவு இஞ்சி, பூண்டு, இதில் வந்து என்னென்னா முந்திரி பருப்பு அதையும் சேர்க்குறாங்க. இதை கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ அந்த பேஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து அப்படியே சைடில் வச்சிடலாம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, நான் இங்கே இன்னொரு பவுல் எடுத்திருக்கேன். சிக்கனை சேர்த்துடலாம். சிக்கனில் தயிர், இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா என்ன செய்யணும்னா அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து என்ன செய்கிறாங்கன்னா, இதை வந்து ஒரு 1 மணி நேரம் நல்லா ஃப்ரிட்ஜில் வந்து அந்த உப்பு போட்டு ஊற வைக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த Chicken வந்து நல்லா சாஃப்ட் ஆயிடுது. அதனால் இதை வந்து நம்ம என்ன செய்யணும், அட்லீஸ்ட் வீட்டில் செஞ்சிங்கன்னா ஒரு 1 மணி நேரம் இல்லை 1.5 மணி நேரம் நீங்கள் என்ன செய்யுங்கன்னா நல்லா ஊற வச்சுருங்க. இப்போது இந்த தயிர் அந்த கோழி இருக்கு இல்லையா, இதை வந்து அப்படியே எடுத்து சைடில் வச்சிடலாம். நான் இங்கே வந்து ஒரு மண்சட்டி எடுத்திருக்கேன். அந்த மண்சட்டி வந்து நல்லா சூடாயாச்சு. இதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துடலாம். இதில் வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ளேவருக்கு என்ன செய்கிறாங்கன்னா கொஞ்சம் நெய்யும் சேர்த்துடலாம். இப்போது அந்த நெய் வந்து நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாதிக்காய், கடல் பாசி எல்லாம் சேர்த்தாச்சு. இது வந்து ஒரு சூப்பரான ஒரு மணம் கொடுக்கும் அந்த ஜாதிக்காயெலாம் நீங்கள் சேர்க்கும் போது. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, நான் வந்து இங்கே வச்சுருக்கிற இந்த வெங்காயத்தை வந்து அரைச்சி வச்சுருக்கேன், இதை இதில் சேர்த்துடலாம். இப்போ வந்து இந்த குருமா இருக்கு இல்லையா, இதில் நான் என்ன செஞ்சுருக்கேன்னா வெங்காயத்தை வந்து நல்லா அரைச்சி போட்டிருக்கோம். ஏன் அப்படின்னா இந்த குருமா செய்யும் பொழுது அந்த வெங்காயம் வந்து அந்த அவங்க செஞ்ச சால்னால வந்து பார்க்கவே முடியாது. அந்த குருமாவோட சேரும் பொழுது ஒரு நல்ல ஸ்வீட்டான ஒரு திக்னஸான ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி வருது. அதனால தான் என்ன செஞ்சுருக்காங்கன்னா இதை வந்து நல்லா அந்த வெங்காயத்தை வந்து அரைச்சி போட்டிருக்காங்க. இதை வந்து என்ன செய்யணும், ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு 4 நிமிஷம் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ 4 நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இதில் நம்ம என்ன செய்ய போகிறோம், கொஞ்சம் மல்லிப்பொடி, மிளகாய் பொடி, காரத்துக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. காஷ்மீர் மிளகாய் பொடி, இதை நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதை வந்து ஒரு 2 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். ஏன்னா அந்த பச்சை வாடை போகணும். அதனால் ஒரு 2 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ அந்த மசாலாவுடைய பச்சை வாடை போயிருச்சு. இதில் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், நான் வச்சிருக்கிற இந்த தக்காளியை வந்து அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம்.
இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சு வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போது இந்த குருமா வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா தேவையான அளவு உப்பையும் சேர்த்துலாம். அதோட நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதையும் இதில் மிக்ஸ் பண்ணிடுங்க. வந்து நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. தேவையான அளவு தண்ணியை விட்டுடலாம். இப்போது நான் என்ன செய்ய போகிறேன்னா, நான் வச்சுருக்கிற இந்த Chicken இருக்கு இல்லையா, இந்த சிக்கனை அப்படியே எடுத்து இதையும் அதில் சேர்த்துடலாம். நீங்கள் அந்த கலரை பார்த்தாலே தெரியும், அந்த கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா நல்லா கிரேவி குருமா இதில் இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்கிறோன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது அந்த சிக்கனை வந்து நம்ம சேர்த்தாச்சு. ஒரு நார்மலாக பார்த்தீங்கன்னா அந்த கோழி வேகிறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு 12 மினிட்ஸ் ஆகும். இப்போ நம்ம என்ன செய்யணும்னா ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது நம்மளுடைய இந்த அதாவது விருதுநகர் கோழி குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் கடைசியில் என்ன செய்ய போறோம்னா கொஞ்சம் நெய்யை வந்து அப்படியே இதில் சேர்த்துடலாம். இந்த நெய் தான் வந்து கடைசியில் ஒரு டேஸ்ட்டை தூக்கி கொடுக்கும். அந்த நேரத்தில் கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மல்லி இலை இதை அப்படியே தூவி விட்டு நம்ம என்ன செஞ்சிடலாம்னா அப்படியே இறக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சம் என்ன செய்யுங்கன்னா லைமையும் புழிஞ்சு விட்ருங்க. இப்போது நம்மளுடைய இந்த விருதுநகர் கோழி குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து அவங்க என்ன செஞ்சாங்கன்னா அந்த பரோட்டாவை அப்படியே நல்லா அப்படியே பிச்சு பிச்சு போட்டு அதுக்கு மேலே அந்த சால்னாவை போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்ட பாருங்க. அதை மாதிரி டேஸ்ட் வேறு லெவல் உண்மையிலைங்க. நீங்கள் கண்டிப்பாக அந்த குருமா நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இதை எடுத்து அப்படியே பிளேட் பண்ணிடலாம்.